எல்லாருக்கும் வணக்கண்ணா. இந்த மீன் பார்த்தீங்கன்னா கருப்பு வாவல், கருப்பு வாவல்னுவாங்க. நம்ம ஊர் சைடில் பிளாக் பாம்ப்ளேட், கருப்பு வாவல், ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு மாதிரி பேர். சரியான டேஸ்ட்டு, நல்ல புரதச்சத்துள்ள மீன் இது. குழந்தைங்க சின்னவங்க, குழந்தைங்க முதல் பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்டு பார்க்கலாம். நான் மீன் நல்லா டேஸ்ட்டான மீனுங்க. இதை ஒரு முறை வாங்கி சமைச்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். நம்ம கடைக்கு இப்போ தான் வந்திருக்குது. நல்லா பயங்கர ஃப்ரெஷ்ஷாக இருக்குது மீனுங்கள்லாம். நல்லா தெளிவாகவும் இருக்குது பாருங்கள் மீனுங்க. இது வந்து அப்படியே உள்ளக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு, உள்ளக்கிறத வேஸ்ட்டெல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே கிரில் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு மீன் பார்த்தீங்கன்னா 350 கிராம் சைஸில் வருது. 350 கிராம் 400 கிராம் சைஸில் இருக்குது. கருப்பு வால் இப்போதைக்கு இது கொஞ்சம் விலை கம்மியாக தானே இருக்குது. ஒரு முறை வாங்கி சமைச்சு பாருங்கள். அப்படியே வாழை இலையில ஸ்டப் பண்ணி கிரில் பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மீன். உள்ளக்கிற மசாலாலாம் வச்சு சரியான மீனுங்கன்னா கருப்பு வாவல். இது எல்லாருமே சாப்பிட்டு பார்க்கலாம். நல்ல புரதச்சத்துள்ள மீன், புரோட்டீன் அதிகமாக இருக்குது, அயன் கண்டென்ட்டும் இருக்குண்ணா இந்த மீனில். மெர்க்குரி இல்லாத மீன்களில் இது ஒன்று. நல்ல டேஸ்ட்டான மீனுங்க கருப்பு வாவல். ரொம்ப நாளைக்கு கழிச்சு இப்போ மறுபடியும் நம்ம கடைக்கு வந்துருக்குது. இப்போ கொஞ்சம் சீசனில் இருக்குண்ணா இந்த மீன். விலையும் கம்மி தான் இருக்குது. செம்ம டேஸ்ட் இந்த மீன் பாருங்கள், எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். ஒரு ஒரு மீனும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ தான் நம்ம கடைக்கு வந்திருக்குதுங்க. என்னால் 2 நாளாக வீடியோ போட முடியல, கடையில் கொஞ்சம் வியாபாரம் இருந்தது, அதனால் வீடியோ எடுக்க முடியல, வீடியோவும் போட முடியல. பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதே போல் எங்களை மாதிரி வியாபாரி ஆதரிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணல. சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை மாதிரி வியாபாரிகளை ஆதரிங்க. Thank you.